எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு அஷ்டாங்க யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட போகிறோம். அஷ்டாங்க யோகம் அப்படின்னு, அஷ்டாங்கம் அப்படின்றது வந்து அட்டம் அஷ்டம் அதெல்லாம் வந்து எட்டுன்ற வார்த்தையை குறிக்கக்கூடிய வார்த்தை பார்த்துங்க. வடமொழி சமஸ்கிருதம் அப்படி வரும். தமிழில் நாம் இதை சொல்ல போனீங்கன்னா எட்டு பாகங்களை உடைய யோகம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம தமிழில் அழகாக சொல்லலாம். ஏன் கேட்டிங்கன்னா இந்த அஷ்டாங்க யோகத்தை போதிச்சவங்க வந்து பதஞ்சலி முனிவர், அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து திருமூலர். இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்த சித்தர்கள் பார்த்துங்க. அதனால எட்டு விதமான பாகங்களை கொண்ட யோகம் அப்படின்னு தமிழ்ல அழகாவே சொல்லலாம். இந்த அஷ்டாங்க யோகம்ன்றது எட்டு விதம்ன்றது எப்படி கேட்டீங்கன்னா, வரிசையா ஒரு மனிதனை ஒழுங்குபடுத்தக்கூடியது. அதாவது ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து படிச்சு பத்தாம் கிளாஸ் வரைக்கும் வரிசையா போறதுக்கான ஒரு அமைப்பு மாதிரி யோக கலையை வந்து வரிசைப்படுத்தி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. எப்படி வரிசைப்படுத்தி கொண்டு வந்திருக்காங்கன்னா, இயமம் இயமம் நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானா, சமாதி அப்படின்னு சொல்லிட்டு எட்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய அந்த இயமம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உடல் சம்பந்தப்பட்ட சுத்தம். சுத்தத்தில் எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தினாலே உலகம் வந்து தூய்மையாயிடும் பார்த்துங்க. அந்த வகையில் வந்து ஒருத்தர் வந்து யோக கலை பயிற்சி செய்யணும்னா அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கணும், அவருடைய உடம்பு வந்து அந்த சாத்வீகமான ஒரு உணவுகளை எடுத்துக்கிட்டு அவருடைய ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள், அந்த உடம்பை அவர் பேணி பாதுகாக்கிறது. பகவத்கீதையில வந்து கிருஷ்ணர் வந்து யோகங்களை எல்லாம் சொல்லும் போது என்ன கேட்டீங்கன்னா, கர்மயோகம் செய்யாட்டி அவங்க உடம்ப கூட காப்பாற்றிக்க முடியாது, அதனால கர்மயோகம் இல்லாமல் எந்த யோகத்தையும் செய்ய முடியாதுன்னு ஒரு இடத்துல சொல்லுவார் பார்த்துங்க. அந்த வகையில் அவங்கவுங்க உடம்பை பேணி பாதுகாக்கிறது ரொம்ப அவசியம். யோக கலையே செய்யாட்டி சராசரி மனித வாழ்க்கை வாழ்ந்தா கூட அவங்க வந்து உடம்பு பராமரிக்காட்டி அவங்க பிற்காலத்துல பிரச்சனையில தான் மாட்டுவாங்க. அந்த வகையில் அவங்க இயமம்ன்ற வார்த்தைக்கு உடம்பை எப்படிலாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சுத்தமாக வச்சிருக்கணும். சுத்தமான சோப் போட்டு குளிச்சு நம்ம சுத்தமாக இருக்கிறது மட்டும் கிடையாது பார்த்துங்க. நம்ம எடுத்துக்கிற உணவு உணவு வந்து உடம்புக்கு ஏற்றுக்கிடாத ஒரு ரொம்ப மோசமான உணவுகளை தவிர்க்கணும். அளவான உணவு எடுத்துக்கணும். நல்ல செரிமான சக்தி இருக்கணும். உள்புறமாக உடம்பை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு சில பயிற்சிகள்லாம் உண்டு. இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு விழிப்புணர்ச்சி வந்துருச்சு. இப்போ வந்து அதிகாலையில் சுடுதண்ணி வச்சு சுடுதண்ணி வெது வெதுப்பான சுடுதண்ணி ஒரு சொம்பு குடிக்கிறவங்க இப்போ நிறைய பேர் ஆயிட்டாங்க. அதெல்லாம் வந்து உள் பக்கமான சுத்தத்துக்கான ஒரு வடிவமைப்பு. மாசத்துக்கு ஒரு நாள் உபவாசம் இருக்கலாம். விரதம் இருக்கிற அன்னைக்கு வயிற்றை சுத்தமாக வச்சுட்டு உபவாசம் இருக்கலாம். உபவாசம் இருக்கும்போது நல்லா குடலெல்லாம் சுத்தம் பண்ணுறது மாதிரி அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியெல்லாம் குடித்து இலகுவாக செமிக்கக்கூடிய பொங்கல் போன்ற உணவுகளை எடுத்துக்கலாம். இப்படியெல்லாம் அந்த உடம்பு வந்து சுத்தமாக வச்சுக்கலாம் பார்த்துக்கங்க. மாதத்துக்கு ஒரு நாள் வந்து இந்த உடலில் வைத்த கழியிறதுக்கான மருந்தெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி உடல் பழக்க உடல் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான சுத்தத்துக்கான ஒரு விஷயந்தான் நியமம்ன்றது. அதுக்கு அடுத்தபடியாக நியமம்ன்ற ஒரு வார்த்தை வரும் பார்த்துங்க. நியமம் அப்படின்ற வார்த்தையில் என்ன வரும் கேட்டிங்கன்னா, மனசு சம்பந்தப்பட்ட சுத்தம். நம்ம வந்து எல்லாரும் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஓடிக்கிட்டு இருப்போம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருப்போம். நம்ம ஜெயிக்கணுன்றதுக்காக நம்ம சின்ன சின்ன தவறுகள்லாம் செய்ய தான் செய்வோம். சராசரி மனிதர்கள் வந்து எல்லாருமே வந்து நல்ல ஆரோக்கியமான மனநிலையில வந்து இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வந்து நிறைய விஷயங்கள்ல முன்ன பின்ன இருந்துதான் ரோட்டில் போகும்போது கூட, பைக்கில் போகும்போது கூட ஒரு சின்னதாக ஒருத்தன் முந்தி போனான்னா அவனை முறைச்சிக்கிட்டு ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் அனுபவிச்சுட்டு தான் எல்லா மனிதர்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் மனசு வந்து ஒரு நல்லபடியாக வச்சிருக்கிறதுக்கான ஒரு பெரிய முயற்சி தான் வந்து அந்த நியமம்ன்ற வார்த்தை பார்த்தீங்க. இந்த மனசை சுத்தமாகவும் நல்லபடியாகவும் வச்சிருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. சாதாரணமாக கோயிலுக்கு போகிறது, டெய்லி சாமி கும்பிட்றது, டெய்லி ஒரு சில விஷயங்களை பழக்க வழக்கங்களை கடைப்பிடிக்கிறது, நல்ல பழக்க வழக்கங்களை வச்சிருக்கிறது, இதெல்லாம் மனசு சம்மந்தப்பட்ட சுத்தம் வரும் பார்த்துக்கோங்க.